Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தீபாவளி அப்படின்னு சொல்லும் பொழுதே அது ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் ஒரு ஏற்ற தினம். இந்த நாள்ல என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தீபாவளி என்பது தீப ஒளி திருநாள். ஒவ்வொரு ஆண்டும் மிகுந்த ஆரவாரத்துடன் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்டிகை. ஆண்டுதோறும் ஐப்பசி மாத அமாவாசை தினத்துல தீபாவளி பண்டிகையானது கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டின் மிக இருண்ட இரவாகவும் கருதப்படுகின்றது. இது இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது கொண்டாட்டத்திற்குரிய நாள் மட்டுமின்றி மிக முக்கியமான ஆன்மீக நாளாகவும் கருதப்படுகின்றது. மற்ற விரத நாட்களைப் போலவே தீபாவளி அன்றும் சில குறிப்பிட்ட விஷயங்களை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சில விஷயங்களை கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். தீபாவளி அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த தீபாவளியை கொண்டாடினால் அந்த நாளுக்குரிய முழு பலனையும் நம்மால் பெற முடியும். தீபாவளி அன்று அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி நாளை துவங்க வேண்டும். குளிக்கும் நீரில் ரோஜா இதழ்கள், உப்பு மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை கலந்து குளிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் சீயக்காய் வைத்து குளிக்க வேண்டும். இவை இரண்டும் மகாலட்சுமியின் அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். குளித்து முடித்த பிறகு புதிய ஆடைகளை உடுத்தி வீட்டில் உள்ள பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும். தீபாவளி அன்று வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்வதும், வீட்டில் mahalashmi vazhipadu செய்வதும் வீட்டில் எப்போதும் செல்வ வளம் நிலைத்திருக்க அருள் புரியும். நாள் முழுவதும் வீட்டை அமைதியாகவும் சுத்தமாகவும் ஒற்றுமை மற்றும் அன்பு நிறைந்ததாக வைத்திருக்க வேண்டும். லக்ஷ்மி பூஜை முடிந்த பிறகு சாத்வீக உணவை உண்ண வேண்டும். பூஜைகளுக்கு பிறகு எளிமையான தூய்மையான உணவை உண்பது ஆன்மீக உணர்வை அதிகரிக்கும் மற்றும் மனதை அமைதிப்படுத்தும். காலையில் லக்ஷ்மி பூஜை செய்ய முடியாதவர்கள் தீபாவளி அன்று மாலை 6 மணிக்கு செய்யலாம். தீபாவளி அன்று மாலை நேரத்தில் வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றி வைத்து ஒளி நிறைந்ததாக வைத்திருக்க வேண்டும். வீட்டில் உள்ள எந்த இடத்தையும் இருளாக இருக்கும்படி வைத்திருக்க கூடாது. அன்றைய தினம் கோ பூஜை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். யாராவது தானம் கேட்டு வந்தாலோ பெரியவர்களையோ மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது.
தீபாவளிக்கு முந்தைய நாள் மாலையில் வீட்டு வாசலில் யம தீபம் ஏற்றி வைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். முன்னோர்களை நினைத்தும் தனியாக அகல் தீபம் வீட்டிற்குள் ஏற்றி வைக்க வேண்டும். இது அவர்கள் மோட்சமடைய வழிகாட்டும் என்பது நம்பிக்கை. அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை இந்த தீபாவளி நாள்ல நாம் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.